அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், தஹஜ்ஜத்தினுடைய நேரம், தஹஜ்ஜத்தினுடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த திக்ருகளை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் சிறந்ததொரு மாற்றத்தை அல்லாஹ் ஏற்படுத்தி தருகின்றான். நாம் விரும்பக்கூடிய அந்த காரியத்தை அல்லாஹ் மிகவும் எளிதாக நமக்கு நிறைவேற்றி தருகின்றான். அல்லாஹ்வினுடைய உதவிகளை பெற்றுத்தரக்கூடிய மிகவும் அற்புதமான சில திக்ருகளை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தஹஜ்ஜத்தினுடைய நேரம் இருக்கின்றது. இது மிக முக்கியமான ஒரு நேரமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த தஹஜ்ஜத்தினுடைய நேரத்தில் யார் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்கிறார்களோ அவர்களுடைய பிரார்த்தனைகள் அங்கீகரிக்கப்படுகின்றது. துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய சில நேரங்கள் இருக்கின்றது. அதே போன்று சில இடங்கள் இருக்கின்றது. நாம் இந்த நேரத்தில் இந்த இடங்களில் துஆக்களை கேட்டால் நம்முடைய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே கபூலாகும். அதாவது நாம் சுஜூதிலே ருக்குவிலே துஆக்களை கேட்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் நம்முடைய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே கபூலாகின்றது. அதே போல் ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைகளுக்கு பின்னாலும் நாம் கேட்கக்கூடிய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே கபூலாகின்றது. அதே போன்று மக்காவிலே நாம் காபாவிலே அங்கே கேட்கக்கூடிய துஆ, மதீனாவிலே மஸ்ஜிது நபவிலே கேட்கக்கூடிய துஆ, இவ்வாறு சில இடங்கள் இருக்கின்றது. அந்த இடங்களில் கேட்கக்கூடிய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே கபூலாகின்றது. அதே போன்று தான் தஹஜ்ஜத்தினுடைய நேரம், இந்த நேரத்தில் கேட்கக்கூடிய துஆவும் அல்லாஹ்விடத்திலே கபூலாகின்றது. நாம் இந்த தஹஜ்ஜத்தினுடைய நேரம், தஹஜ்ஜத்தினுடைய அந்த தொழுகையை தொழுதுவிட்டு இந்த திக்ருகளை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். இந்த திக்ருகளின் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய எல்லா நிலைமைகளையும் அல்லாஹ் சீராக்கி தருவான். என்ன திக்ர் என்றால், அல்லாஹு அல்லாஹு ரப்பி, அஸ்தக்ஃபிருல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், வஷுக்ரு லில்லாஹ். அல்லாஹு அல்லாஹு ரப்பி, அஸ்தக்ஃபிருல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், வஷுக்ரு லில்லாஹ் என்று வரக்கூடிய, வஷ்குரு லில்லாஹ் என்று வரக்கூடிய இந்த திக்கர் மீண்டும் ஒரு முறை கூறுகின்றேன். அல்லாஹு அல்லாஹு ரப்பி, அஸ்தக்ஃபிருல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், வஷுக்ரு லில்லாஹ் என்று வரக்கூடிய இந்த திக்ரை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம்.